வணக்கம். இன்றைக்கி நாம் நான்கு வகையான summer timepass recipes தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்டாலே ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும், உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சியும் தரக்கூடியது. கண்டிப்பாக எல்லோரும் செய்து பார்க்க வேண்டியது. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு சாலட் வெரைட்டி தான். இப்போ பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு மொச்சை, அரை கப் அளவுக்கு வெள்ளை பட்டாணி, காய்ஞ்ச வெள்ளை பட்டாணி, அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. இது எல்லாமே நான் இரவே ஊற வச்சுட்டேன். ஒரு நைட் முழுக்க ஊற வச்சாச்சு. இப்போ காலையிலே தான் நான் இதை செய்கிறேன். இது எல்லாமே ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு மூணு இல்லைன்னா நாலு விசில் விட்டால் போதும். இது ரொம்ப குழைவாலாம் நம்ம வேக வச்சிடக்கூடாது. நீங்கள் வயதானவர்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சாஃப்ட்னஸ் வந்து வேக வச்சுக்கோங்க. இல்லைன்னா மென்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். நான் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துட்டேன். வேர்க்கடலையாக இருந்தாலும் இந்த பட்டாணி மொச்சை எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். நாம் எடுத்து அழுத்தினோன்னா அது அப்படியே மாவு மாதிரி ஆகணும், அந்த அளவுக்கு வெந்துடணும். ஆனால் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சாலட் வெரைட்டி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும், மென்று சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். வேர்க்கடலை வந்து பிடிச்சவங்க கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் சேர்த்துக்கிட்டு மற்றதை குறைச்சிக்கலாம். இல்லை வேறு பயர் வகைகள் பிடிச்சா அதையும் நீங்கள் சேர்த்து அவிக்கலாம். இப்போ நான் ஒரு வெள்ளரிக்காய், ஒரு கேரட்டு, ஒரு மாங்காய் எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் துருவி வச்சுக்க போகிறேன். இப்போ பவுலில் தேவையான அளவுக்கு இந்த பயிர் வகைகளை எடுத்துட்டு, அவிச்ச பயிர் வகைகளை. இது நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான். நம்ம வீட்டில் மோஸ்ட்டாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வாரத்தில் ஒரு மூணு நாளாவது இந்த மாதிரி சாலட் வெரைட்டிஸ் இருக்கும். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக உப்பு. ஏன்னா நம்ம அவிச்சதில் குறைவாக தான் உப்பு சேர்த்தோம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ சேர்த்துக்கிறேன். இந்த ஆரிகானோ சேர்க்கும் போது ரொம்ப ஒரு மணமும் சுவையும் நமக்கு கொடுக்கும். மற்ற எல்லா சுவையுமே அது டாமினேட் பண்ணும். அவ்வளோ சுவையாக இருக்கும். ஆரிகானோ கிடச்சிதுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வாங்கி கூட யூஸ் பண்ணுங்கள், நமக்கு ரொம்பவே நல்லது. அது வந்து இந்த கற்பூரவல்லியோடைய காய்ந்த துகள்கள் தான். இப்போ பாருங்கள், வெள்ளரிக்காய், கேரட்டு, மாங்காய், வெங்காயம் கொஞ்சம் எல்லாமே துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த கலந்து வச்ச பயர் வகைகளை சேர்த்துட்டு இது மேலே இந்த காய்கறி துருவல்களை சேர்த்துடலாங்க. இது நம்ம எண்ணெய் சேர்த்து தாளிக்கணும்னு கொஞ்சம் கூட அவசியமே கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் டாப்பிங்க்கு வந்துட்டு ஏதாவது இந்த மிக்சர் வெரைட்டிஸ் ஏதாவது சேர்க்குறீங்கன்னா அது உங்களோட விருப்பம். குழந்தைகளுக்கு அந்த மாதிரி சேர்த்து கொடுக்கலாம். ஆனால் பொதுவாக இந்த மாதிரி சாப்பிட்றது இந்த வெயில் காலத்துக்கு காலையிலேயே நம்ம இட்லி, தோசை, சட்னி இப்படியெல்லாம் சாப்பிட்றத காட்டிலும் இந்த மாதிரி ஒரு சாலட் வெரைட்டி சாப்பிட்டுக்கலாம். இது கூட ஸ்மூதி வகைகள் என்ன எடுக்கலாம், அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், கற்றாழை எடுத்துருக்கிறேன். நல்லா ஒரு சதைப்பற்று உள்ள கற்றாழை எடுத்துக்கோங்க. அதேமாரி அது நல்லா அலசிடணும். வெட்டும் போதே அதில் ஒரு மஞ்சள் திரவம் வரும் அடிப்பகுதியில். அதை நல்லா அலசி எடுத்துட்டு இப்போ நாம் இந்த ஓரங்களில் இருக்கிற அந்த முள் பகுதி மாதிரி இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடணும். என் பையன் தாங்க அழகாக இந்த தோலெல்லாம் எடுத்து அந்த ஜெல்லியை நல்லா அப்படியே கொஞ்சம் கூட வழவழப்பே இல்லாமல் ஒரு கண்ணாடி பதத்துக்கு கழுவி எடுத்து கொடுத்துட்டான். அவன் எப்போவுமே இந்த வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவான்.
பாருங்கள், இந்த அளவுக்கு சதைப்பற்று உள்ள ஒரு கற்றாழை தான் அவன் நறுக்கி எடுத்துகிட்டு வந்தான். மேல் தோலையும் அதே மாதிரி அழகாக எடுத்துடுங்க. ஜெல்லி வந்து வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு எடுக்கணும். இந்த கற்றாழை ஜெல்லி நம்ம மேனி பளபளப்புக்கு மட்டும் இல்லைங்க, உள்ளுக்குள்ளே சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. ஆனால் இதை முறையாக சாப்பிடணும். அதற்காக தான் இவ்வளோ தெளிவாக நாம் இதை சொல்கிறோம். இந்த அளவுக்கு அந்த வெறும் கற்றாழையவே நல்லா அலசிடணும். அதுக்கப்புறமா தான் நாம் இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லி பகுதியை மட்டுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கட் பண்ணும் போதே கையில் அப்படி ஒரு வழவழப்பு இருக்கும். இதை நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஆறுலேருந்து ஏழு முறை கழுவி எடுக்கணும். அந்த நீரே வந்துட்டு அப்படியே ஜெல்லி மாதிரி வழவழன்னு இருக்கும். கொஞ்சம் கூட வழவழப்பு இல்லாத ஸ்டேஜ் கண்டிப்பாக ஒரு ஏழு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி கழுவி எடுக்கணும். அப்போ தான் அது கொஞ்சம் கூட வழவழப்பு இல்லாமல் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட வழவழப்பு இருக்காது. அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டேன் நான். வெறும் சிறுங்கசப்பு தான், முழுசாக கசப்பு போயிடும்லாம் நம்ம சொல்லிடக்கூடாது. சிறுங்கசப்பு இருக்கும், அவ்வளோதான். நம்ம பச்சையாலாம் எடுத்து வாயில் போட்டோன்னா அவ்வளோ ஒரு கசப்பு இருக்கும். இப்போ அந்த ஜெல்லியை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். ரெண்டு இன்ச்சு இஞ்சி தோல் எடுத்து சேர்த்துட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மாங்காவோடைய பல்ப்பு, அதாவது புளிப்பு மாங்காவோடைய பல்ப்பு, இல்லை நீங்கள் பச்சை மாங்காய் அது ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தயிர், உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சிடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கற்றாழை ஸ்மூதி ரெடிங்க. இதை காலையிலேயே வெறும் வயிற்றில் நாம் குடித்து வந்தால் இந்த வெயில் என்னங்க, எப்படியாப்பட்ட வெயிலையும் நம்ம உடம்பு தாங்கும், அந்த அளவுக்கு குளிர்ச்சி. இப்போ அடுத்து ஒரு ஸ்மூதி. இப்போ பாருங்கள், சப்ஜா விதைகள் இந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக காட்டுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை எடுத்து தண்ணி ஊற்றி வச்சிடறேன். அஞ்சே நிமிஷம் தாங்க, அது அப்படியே நல்லா பொத பொதன்னு வந்துட்டு ஊறி வந்துடும். எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லிட முடியாது, தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை நான் காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எப்படி ஊறி வந்துடுச்சின்னு. ஒரு ஸ்பூன் தான் நம்ம சேர்த்தோம். இப்போ தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கிறேன். நல்லா எவ்வளோ பால், ரெண்டு தடவை அந்த சக்கைகளை போட்டு அரைச்சி பால் எடுத்துட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு மூன்று வாழைப்பழங்கள், அதாவது சின்ன சைஸு நேந்திர பழம், அதுதான் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக ஏலப்பொடி, நாட்டு சக்கரை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு, ஏன்னா வாழைப்பழம் நல்ல இனிப்பு. அதே மாதிரி தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இப்போ இது வரைக்கும் நல்லா ஸ்மூத்தாக அடிச்சுட்டு வந்துடுங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச தேங்காய் பாலை அது கூட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா அடித்து எடுத்துடலாங்க. நமக்கு பனானா ஸ்மூதி, வாழைப்பழ ஸ்மூதி ரெடி. இது கூட நம்ம கலந்து வச்சோம் இல்லையா சப்ஜா விதைகள், அதை நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது இந்த திருநீற்றி பச்சிலையோட விதைகள் தான் இந்த சப்ஜா விதைகள். அவ்வளவு குளிர்ச்சிங்க நம்ம உடம்புக்கு. கண்டிப்பாக எல்லா ஜூஸ்லேயுமே நீங்கள் இதை சேர்க்கலாம், ஸ்மூதிலையும் சேர்க்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல ஜவ்வரிசி மாதிரி அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த சாலடு கூட, இந்த பயர் வகை சாலட் கூட இந்த மாதிரி ஸ்மூதியில் ஏதாவது ஒன்று காலையில் எடுத்துக்கோங்கங்க, பிரேக்ஃபாஸ்ட்டே முடிஞ்சிடும். ஒரு நாள் வெயில் தாக்கம் நம்ம உடம்பு தாங்கும், ஸ்டமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அல்டிமேட்டுங்க. இந்த சம்மருக்கு வெள்ளரிக்காய் மட்டும்தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். வெள்ளரி பழத்தை மறந்துடுறோம். எங்களுக்கு இங்கே வெள்ளரி பழம் கிடைக்கும், அதனால் நாங்கள் அடிக்கடி வாங்கிக்கிறது. இதை பாருங்கள், முழுசாக காமிச்சிருக்கிறோம். இன்னும் நல்லா பெரிய பெரிய வெள்ளரி பழம் நல்லா வெடிச்சு இருக்குங்க. அந்த மாதிரி இந்த தடவை கிடைக்கல, ஏற்கனவே வாங்கினது கொஞ்சம் இருந்தது, நான் அதையும் உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன். இது முழுசாக இருக்கிறது. நடுவில் உள்ள விதையெல்லாம் நான் தனியாக எடுத்துகிட்டு இதை தண்ணியில் அலசிட்டு மொட்டை மாடியில் காய விட்டுருவோங்க. அந்த விதைகள் எல்லாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால் இந்த விதையெல்லாம் நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். கிருணி விதை, இந்த மாதிரி இந்த மாதிரி வெள்ளரி விதை, இது எல்லாமே நம்ம உடம்புக்கு பல சத்துக்களை கொடுக்கும். அது மெக்னீசியம் சத்துக்கள் நிறைந்தது, தாராளமாக எடுக்கலாம். அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நான் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இது பாருங்கள், நல்லா வெடித்த வெள்ளரி பழம். இது முன்னாடி வாங்கினது, கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது தோலெல்லாம் நம்ம கையில் எடுத்தாலே வந்துருங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இது பாருங்கள், இந்த வெள்ளரி பழத்தை கையில் மசிச்சிங்கன்னா எப்படி மசியுது மாவு மாதிரி. இது தாங்க வெள்ளரி பழம், நம்ம உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி கொடுக்கும். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிற ஒரு அரை மூடி, தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரை கப்பு போல். இப்போ இது கூட இந்த வெள்ளரி பழத்தை மட்டுமே சேர்க்காம நான் கொஞ்சம் வாழைப்பழமும் எடுத்துக்கிறேன். ஒரு நேந்திரம் பழம் சின்னது, நாட்டுப்பழம் ரெண்டு வச்சுருக்கிறேன். எந்த பழம் நம்மக்கிட்ட கிடைக்குதோ எடுத்துக்கலாங்க. நேந்திர பழம் வெளியில் பார்க்க தாங்க ரொம்ப கருத்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்துட்டு அவ்வளோ தூரம் பழம்லாம் பழுத்திருக்காது. அதனால் நீங்கள் வெளியில் கருப்பாக இருந்தாலும் நேந்திர பழம் தாராளமாக வாங்கலாம். இப்போ இதையெல்லாம் இந்த வெள்ளரி பழம், ஒரு ரெண்டு வாழைப்பழம், தேங்காய் பால் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் ஏலப்பொடி, நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் பேருக்கு போட்டுக்கிறேன். வெள்ளரி பழம் நல்லா இனிப்பாக இருக்கும் சிலது, சிலது வந்து கொஞ்சம் பிளாண்டாக தான் இருக்கும். இது கூட கடைசியில் இந்த எடுத்து வச்ச தேங்காய் தண்ணியும் சேர்த்தாச்சு. நீங்கள் இளநீர் இருந்ததுன்னா அதை சேர்க்கலாங்க, செம்மையாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நமக்கு வெள்ளரி பழம் ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சு. இது கூட சப்ஜா விதைகள் ஊறுனது அதையும் நான் கலந்துக்கிறேன். பாருங்கள், இந்த வெயிலுக்கு இதை விட வேறு என்ன வேணுன்றீங்க. இயற்கையான பழங்களை வைத்து நாம் அவ்வளோ ஒரு குளிர்ச்சியான ஸ்மூதிகளை செய்திருக்கிறோம். வெறும் பால் சேர்க்கறதுக்கு பதில் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடுங்க. காலையிலே நமக்கு ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும், வயிற்று புண் வராது. இந்த வெயிலால் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணத்தையும் தணிக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.